ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய கார்டனில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கிடச்சதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சிம்பிளான ஒரு vlog தான், ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம்தான். கொய்யா கிடச்சிதுங்க. இந்த கொய்யா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப செம்ம டேஸ்ட்டுங்க. ஒன்று காய்ச்சாலும் நம்ம வீட்டில் மருந்தே இல்லாமல் ஒரு ஹெல்த்தியாக இயற்கையாக இவ்வளோ கிடைக்குதுன்னா நமக்கு வந்து அது வந்து ஆனந்தம் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். கொஞ்ச நாள்லேயே ஒரு ஒன் இயர்லேயே காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு கை பிடிக்கிற அளவுக்கு பெருசாக இருக்குது. இது இன்னும் விட்டால் கூட பெருசாக தான் ஆகும். அதே மாதிரி சப்போட்டாவும் அதே மாதிரி தாங்க. இந்த மரம் வச்சு ஒன் இயர் தான் ஆகுது. பட் ஆனால் நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சப்போட்டா நல்லா சூப்பராக நல்லா கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. ரொம்பவே அதிகமாக காய்க்குது. இப்போதைக்கு முத்திருக்கிறது வந்து ஒரு நாலு மட்டும்தான் முத்திருக்கு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக பிஞ்சாக இருக்குது. ஸோ அதனால் முத்தந்து மட்டும் எடுத்துக்கலாம். அது உடச்சதுமே பால் மாதிரி கசியுது. ஸோ அதனால் முதல்ல எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிடக்கூடாதுன்னுட்டு எடுத்துட்டேன். முருங்கையும் பாருங்களேன், அதில் தழையும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு ஆள் உயரம்தான் இருக்குது. பட் ஆனால் அவ்வளோ காய் காய்ச்சிருச்சுங்க. எனக்கு தேவையான காய் கொடுத்துருச்சு. அதே மாதிரி பப்பாயா பாருங்கள், அவ்வளோ இனிப்புங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினாலும் இந்த ஒரு ஆர்கானிக் ஃபுட் நமக்கு கிடைக்குமான்றது சந்தேகம் தானே. வாழை மரம் ஒன்று சாஞ்சிருச்சுங்க. இந்த பழம் முத்துறதுக்குள்ளே சாஞ்சிருச்சு. ஒரு ஒரு பழமும் இன்னும் பெருசு பெருசாகவே இருக்குது. நல்லாவே நல்லா இருந்தது. என்னன்னு தெரில, திடீர்னு சாஞ்சிருச்சு. சரி ஓகே, it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க கிடச்சிது. சப்போட்டா நல்ல ஒரு பெரிய பெரிய கொய்யா, ஒரு கிலோ இருக்கும் ரெண்டு கொய்யா. இதுவே போதும் நமக்கு. நல்லாவே எனக்கு ஒரு வாரத்துக்கு இவ்வளோ கிடைச்சாலே எனக்கு போதாதா? வாழைப்பழம், பப்பாயா இது அடுத்தடுத்து இன்னும் பழுத்துக்கிட்டே இருக்கும். சும்மா இன்றைக்கி பறிச்சது மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மண் தரை இருந்தால் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், மீதி முருங்கைக்காய் விட்டு வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் முத்தட்டும்னு. பட் இருந்தாலும் பொரியல் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்ட்டு இன்னும் ரெண்டும் பறிச்சிடலாம். இதுவுமே ஒரு ஆள் உயரம் தான் இருக்குது இந்த மரம். பட் ஆனால் நல்லாவே காய்க்குதுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம கார்டனில் கிடச்சிது. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் மண் தர விட்டதில் எனக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் பாருங்கள். எனக்கு தேவையானது எல்லாமே கிடச்சிருச்சு, வீட்டுக்கு தேவையானது. இப்போ கொய்யா பழம் அரிஞ்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், நாட்டு கொய்யா தான். நல்ல வாசனைங்க, அப்படி ஒரு வாசனை, சாப்பிடும்போது அப்படி ஒரு இனிப்பு, ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம காசு கொடுத்தாலும் ஒரு சிலது வந்து நமக்கு ஆரோக்கியமாக கிடைக்குமான்னா இல்லை. நம்ம கையாலே விளைவிச்சு சாப்பிட்றது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி டே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு.
மீதி இருக்கிறது இன்னும் அடுத்த வாரத்துக்கு நமக்கு யூஸ் ஆகிடும். அப்படியே ஒன்று ஒன்று பழுக்க பழுக்க அப்படியே சாப்பிட வேண்டியது தான். கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஃபுட் இல்லையா? பனானா வந்து பழுக்க வச்சோம், பாதி நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். எப்பயுமே இயற்கையாக பழுக்க வச்சா அந்த மாதிரி தாங்க, காம்பு மட்டும் க்ரீனாக இருக்கும், பழம் நல்லா எல்லோவாக இருக்கும். மருந்து போட்டால் எல்லாமே எல்லோவாகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.